ஹாய் காய்ஸ், கொடைக்கானல் போகலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளானு. சரி ஓகே வாங்க நம்ம கொடைக்கானல் போகலான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி கிளம்பி போனோம் வேகமாக. இதோ பாருங்கள், கொடைக்கானல் ரோடு போர்டு வந்துருச்சு. சரி ஓகே, இது இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, போவோம். இந்த ரோடு தான் காட் ரோடுன்னு சொல்லுவாங்க. இது வழியாக நம்ம கட் பண்ணி உள்ளே போகணும். போக ஆரம்பித்தாச்சு. என்ன பாதை ஃபுல்லாக ஒரே வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டுருக்குன்னு பார்த்தாக்கா, கீழே விழுந்தால் கர்ணம் தப்புனா மரணன்ற மாதிரி தான் இருக்குது இந்த ரோடு ஃபுல்லாகவே. பக்கத்தில் எவ்வளோ அழகாக மலை இருக்குது பாருங்கள். மலைப்பகுதிக்கு நடுவில் தான் ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபால்ஸ் என்னால் ஷூட் பண்ண முடியல. 7 மலையை கடந்தால் தான் கொடைக்கானல் வரும்னு சொன்னாங்க. ஒரு வழியாக நான் கடந்துட்டேன்னு நினைக்கிறேன். கடந்து இப்போ கொடைக்கானலுக்குள்ளே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே ஒரு பூங்கா இருக்குது. இந்த பூங்காவுக்கு 50 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பூக்கள்லாம். நாங்களும் அழகாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இங்கே ஒரே பனிப்பொழிவாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளே போய் வாட்ச் பண்ணுவோம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த வழி ஃபுல்லாகவே ஒரே பூச்செடியாக தான் இருக்குது. ஒரே நாளில் கொடைக்கானலை சுற்றி பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம வேகமாக போய் கொடைக்கானலை சுற்றி பார்த்துருவோம் ஒரே நாளில் எப்படியாவது. இந்த பகுதியில் வரையும் பார்க் மாதிரி தான் வச்சுருக்காங்க. இங்கே அங்கங்கே வந்து ஸ்டூல் மாதிரி போட்டு எல்லோரும் உட்கார்ற மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக க்ரீன் தான். ஆனால் மேலே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். மலை மேலே கீழெல்லாம் இருக்குது பாருங்கள். வழியெலாம் நல்லா கிளியராக இருக்குது. இது வந்து வியூ பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கேருந்து பார்த்தா எல்லா ஊரும் தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போகிறப்ப வந்துட்டு ஒரே பனிப்பொழிவாக இருந்ததால் எந்த ஊருமே சரியாக தெரியல. இருந்தாலும் இதுக்கு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க உள்ளே வரத்துக்கு. நான் சொன்னது எல்லாமே வாக்கிங் டிஸ்டன்ஸில் இருக்கிற பிளேஸ் தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் போகணுன்னா ட்ராவல்ஸ் வச்சு போகிற மாதிரி தான் இருக்கும். சரி, யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா காரு இல்லைனா பைக் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற இன்னும் நிறையா பிளேசஸ் இருக்குது. அந்த பிளேஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.